பாமகல என்ன நடக்கு?
இந்த பிரச்சனை வந்து ஓயிற பாடு இல்லை, அந்த பிரச்சனை உள்ளுக்குள்ள போயிட்டே இருக்கு. ramadoss தன் கட்சி தன்னை விட்டு போயிடக்கூடாது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பல சிக்கல்கள் இருக்கு. கட்சியை காப்பாற்றி ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. தமிழக வாழ்வுரிமை கட்சியை இவங்க சரியா ஒன்றும் அங்கீகரிக்கலைங்கிற ஒரு கோபம் அவருக்கு இருக்கு. அப்படிங்கும்போது இந்த கூட்டணி கட்சிகளுக்குள்ள இருக்கக்கூடிய சீட் பேரம்லாம் வந்து அது எல்லா கட்சியிலையும் சீட் பேரங்கள் நடக்கும். நெருக்கம் ஆகிட்டே வர்றாங்க. இந்த பக்கம் டிடிவி தினகரன் அவரும் கொஞ்சம் நீங்க இறங்கி வாங்க, கூட்டணிக்குள்ள வாங்கங்கிறார். இவங்க சசிகலா என்ன சொல்றாங்க, ஒன்று சேரணும் அப்படிங்கிறாங்க. ஒன்று சேரணும்னா எல்லாரும் ஒன்று சேரணுன்றாங்க. எல்லா கட்சிகளுக்கும் உள்ள ஆசை தானே அது. அதே மாதிரி தான் தொண்டர்களுடைய ஆசை அது. நாங்கள் அதிகமான தொகுதிகளை நிற்போம்னு.
Matrukural நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
பாமகல என்ன நடக்கு? ஏற்கனவே பொதுக்குழுல ramadoss அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் வார்த்தை போர் நடந்துச்சு. மறுநாள் ரெண்டு பேரும் சமாதானம்னு சொன்னாங்க. இன்னைக்கு மீண்டும் முகுந்தன் தான் இளைஞரணி தலைவராக செயல்படுவார்னு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. சௌமியா கைதுக்கு பிறகு 10 நிமிடத்துல ramadoss வந்து செய்தியாளரை சந்திக்கிறாரு. அந்த கைதை விட இது ஹைலைட்டா பேசப்படுது. என்னதான் நடக்குது பாமகல?
இல்லை, 2016ல இருந்து முழுவதுமாக கட்சி வந்து அன்புமணி அவர்கிட்ட தான் இருக்கு. அவருடைய கண்ட்ரோலில் தான் இருக்காரு. முக்கிய முடிவுகள் அவர் தான் எடுக்கிறாரு. மாவட்ட செயலாளர் அவர் தான் போடுறாரு. கூட்டணி முடிவுகள் அவர் தான் எடுக்கிறார். இப்போ வயோதிகம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ramadoss அவர்கள் கொஞ்சம் ஓய்வில் இருக்கார். முக்கியமான நிகழ்ச்சிகளில் மட்டும்தான் கலந்துக்கிறார். முழுவதுமாக கட்சி தன்னை விட்டுட்டு போயிடக்கூடாது, கைமீறி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவருடைய பேரனை வந்து கட்சிக்குள்ள ஒரு இளைஞரணி அமைப்பில் போடணும்னு நினைக்கிறோம். அந்த பேரனுமே இவர் அன்புமணியுடைய மருமகனோட கூட பிறந்த தம்பி தான். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் அது. அப்படிங்கும்போது தன்னுடைய ரெப்ரசன்டேட்டிவா தன்னுடைய ஆள் அங்கே இருக்கணும், முழுவதுமாக கட்சி தன்னை விட்டு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறார். இந்த பிரச்சனையே வந்து உட்கட்சி பூசலாக போயிட்டு இருந்தது. பொதுக்குழுவில் வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஓப்பனாக வெடிக்க ஆரம்பிச்சு அவர் வெளியில கிளம்பி போறாரு. அதற்கு பிறகு நேற்று பனையூர்ல தனியாக மாவட்ட செயலாளர் கூட்டத்தினுடைய ஆலோசனை நடத்துறாரு. இன்னைக்கு காலையில் அன்புமணி, சௌமியா அன்புமணி வந்து போராட்டம் பண்றாங்க.
ஆர்ப்பாட்டம்
கைது பண்ணப்பட்டு ஒரு 10 நிமிஷத்துல இங்கே அதே நேரத்தில் இவர் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாரு.
சந்தி
அப்ப ஒன்றும் அந்த பிரச்சனை தீரலை, நீர் புத்த நெருப்பா உள்ள போஞ்சிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கும் நான் சொல்றேன், அவர் முகுந்தன் தான் இளைஞர் அணி தலைவர் அப்படிங்கிறத திருப்பி சொல்றாரு. அப்ப இந்த பிரச்சனையை வந்து ஓயிற பாடு இல்லை, அந்த பிரச்சனை உள்ளுக்குள்ள போயிட்டே இருக்கு. ramadoss தன் கட்சி தன்னை விட்டு போயிடக்கூடாது, தன் கைமீறி போயிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப ஒரு கான்சியஸா இருக்கிறார். இப்ப இந்த பிரச்சனைங்கிறது இதுதான் நடந்துகிட்டு இருக்கு உள்ள.
இல்ல, இப்போ கூட்டணியில நம்ம தவறு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. கூட்டணியில தவறு பண்ணது 2016ல இருந்து நம்ம எடுக்கும்போது தனிச்சு நின்னாங்க 2016. அதுக்கப்புறம் பிஜேபி கூட்டணியில நின்னாங்க. பிஜேபி கூட்டணியை ramadoss விரும்பல, திமுக கூட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறத விருப்பமா இருக்கிறார் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. பரவாயில்ல, அது எப்படி?
இல்லை, அவருடைய விருப்பம் வந்து அதிமுக கூட்டணி தான் விரும்புறாரு.
ம்
அதிமுக பாமக கூட்டணிங்கிறது ஒரு பலமாக இருக்குது. அதிமுகவுக்கு ஒரு 18-20% வாக்கு வங்கி இருக்குது, நம்மளோட வாக்கு வங்கியும் கொஞ்சம் இருக்குது. அப்படிங்கும்போது வட மாவட்டங்களில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்து நம்ம வந்து ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது அவருடைய ஒரு மூத்த அரசியல்வாதியாக அவரோட கால்குலேஷன். அது கரெக்டான கால்குலேஷன், தப்பு கிடையாது. ஆனால் அன்புமணியை பொறுத்த வரைக்கும் பிஜேபி கூட்டணியில் இருக்காங்க. இப்போ தனித்தனியாக இருந்ததுனால தான் அவங்க வந்து தனியாக பிஜேபி பக்கம் போக வேண்டிய சூழ்நிலை உருவாயிருச்சு.
ம் ம்
ஆனால் 26க்கு அந்த சிக்கல் வராது. 26க்கு கண்டிப்பாக 100% அதிமுக பாஜக கூட்டணி கன்ஃபார்மாக இருக்கும். ஏன்னா அவங்க 21 24 தேர்தலையே தனியாக நிற்க வச்சு ஒரு ட்ரையல் பார்த்தாங்க, அவங்க சக்ஸஸ் ஆகலை. ஒரு 18% 20% வாக்கு உள்ள ஒரு கட்சியை எப்படி அவங்க மிஸ் பண்ணுவாங்க?
ம்
பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் பெருசாக ஒன்றும் கிடையாது.
இல்லை,
அப்படிங்கும் போது இந்த மாதிரியான வாக்கு வங்கி உள்ள ஒரு கட்சி, ஒரு 40-50 வருஷம் உள்ள கட்சி, ஆண்ட கட்சி, இதை வந்து எப்படி மிஸ் பண்ணுவாங்க?
நீங்க சொல்றீங்க 2026 அதிமுக பாஜக கூட்டணி உறுதின்ட்டு. ஆனா ஜெயக்குமார் வந்து நிச்சயமா அது நடக்காது அப்படின்னு உறுதியா சொல்றாரு. ஒவ்வொரு பத்திரிகையாளர் சந்திகளுமே அவர் வெளிப்படுத்துறாரு.
இல்லை, ஜெயக்குமார் அவர்கள் பல்வேறு விஷயங்கள் பேசுகிறார்.
ம்
ஆனால் அது கடைசியில் என்ன சொல்றாங்கன்னா அவர் தனிப்பட்ட கருத்து அப்படின்னு கடந்து போயிடுறாங்க. இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பல சிக்கல்கள் இருக்குது. கட்சியை காப்பாற்றி ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. இரட்டை இலை வழக்கும் நடந்துகிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி மேலேயே டெண்டர் கேசஸ் மேலே இருக்கு. முன்னாள் அமைச்சர் மீது பல பேருடைய வழக்கு இருக்கு.
ம்
மத்தியில் யார் ஆட்சியில் இருக்காங்கன்னு தெரியும். அதை மீறிலாம் இவங்க அரசியல் பண்ண முடியாது. ஏன்னா ஏதாவது ஒரு பிடிமானம் வேணும்ல, ஏதாவது ஒரு வழக்குகள் இருக்கு.
கண்டிப்பா.
கட்சியும் வந்து இன்னைக்கு உள்ளுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு. கட்சியும் காப்பாற்றிக்கிறணும், தன்னையும் காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிற வழியே கிடையாது. திமுக எதிர்த்து அரசியல் பண்றதுக்கு ஒரு பலமான ஒரு கூட்டணி வேணும்ல.
நேத்து சசிகலா வந்து பிரஸ் மீட்ல சொல்றாங்க 2026 அதிமுக எல்லாம் ஒண்ணு சேரும் அப்படின்னு சொல்லி. அது ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அதுதான் டிடிவி தினகரன் ஏற்கனவே சொல்லிட்டாரு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாங்க, 26க்குள்ள பாஜக கூட்டணியில நீங்க வரலன்னா கட்சி இருக்காதுங்கிறாரு.
ம் ம்
இப்போ அதான் நடக்க போகுது. இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறோம்ட்டு டிடிவி இருப்பார், தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறோம்னு அதிமுக இருக்கும்.
ம் ம்
இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி, ஒரு வலுவான கூட்டணி அமைக்கணும்னு தான் பாஜக விரும்புது. அப்போ தான் அவங்களால நினைக்கக்கூடிய ஒரு சில சீட்டுகளை வாங்க முடியும். ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்களா ரெண்டாவது விஷயம். தன்னுடைய இருப்பை தக்க வச்சுக்கிறதுக்கு அப்போ தான் முடியும். தனித்தனியாக நின்னா அவங்களுக்கு பெருசாக வந்து 2024 நடந்த நிலைமை தான் நடக்கும். அது புரிஞ்சுதான் இப்போ கட்சியை ஒன்றிணைக்கக்கூடிய வேலையை பண்ணுறாங்க.
ம்
annamalai லண்டன் பயணத்துக்கு பிறகு அதிமுக விமர்சனம் பண்ணியிருக்க மாட்டார்.
ம்
குறிப்பாக அதிமுக பாராட்டு தான் சொல்றாரு. அப்படிங்கும் போது நெருக்கம் ஆகிட்டே வர்றாங்க. இந்த பக்கம் டிடிவி தினகரன் அவரும் கொஞ்சம் நீங்கள் இறங்கி வாங்க, கூட்டணிக்குள்ள வாங்கங்கிறார். இவங்க சசிகலா என்ன சொல்றாங்க, ஒன்று சேரணும் அப்படிங்கிறாங்க. ஒன்று சேரணும்னா எல்லாரும் ஒன்று சேரணுன்றாங்க. அப்போ இதுதான் நடக்க போகுது.
இந்த கூட்டணியில விஜய் சேருவதற்கான வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. விஜய்க்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டாவே தனியாக நிற்க வச்சு அந்த புதிய வாக்காளர் வாக்குகளை திமுக பக்கம் போகாம ஸ்பாயில் பண்ணக்கூடிய ஒரு ஸ்பாயிலர் தான் விஜய். நான் பல இடங்களில் நம்மளே பேசிக்கிறோம்.
ம் ம்
அப்போ அதை வந்து விஜய் கொடுக்கப்பட்ட அஜெண்டா அவ்வளோதான். விஜய்க்கே தெரியும், நம்ம நின்னோம்னா ஒரு 6-7% வாங்குவோம், அதெல்லாம் அந்த இளைஞர்கள் வாக்கு, புதிய தலைமுறையுடைய வாக்குகள் அது, அதை வந்து யாருக்கும் போகாமல் ஸ்பாயில் பண்ணக்கூடிய வேலைகள். அதாவது 2-3 ஆப்ஷன் கொடுப்பாங்க. இந்த பக்கம் கூட்டணியை பலப்படுத்துறது, அது மாதிரி இளைஞர்கள் முதல் தலைமுறை வாக்காளர்கள் வாக்குகளை ஸ்பாயில் பண்ணுறது, எப்படியெல்லாம் வந்து எதிரணிகள் வந்து பலகீனப்படுத்த முடியுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க. கூட்டணி கட்சிகளை குழப்பத்தை ஒன்று பண்ணுறது, அந்த கூட்டணியிலேருந்து யாரையாவது இந்த பக்கம் தூக்குறது, இந்த வேலைகள்லாம் அரசியல் காய் நகர்த்துகள் பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க.
இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய velmuriugan தொடர்ந்து திமுகவுக்கு எதிராக அறிக்கை விடுறாரு, போராட்டம் பண்றாரு. அதே மாதிரி சமீபத்துல விசிகாவினுடைய வன்னியரசு 2 இலக்கு எண்களோடு நாங்க திமுக சீட்டு கேட்போம், இது மேல்மட்ட நிர்வாகிகளுடைய மனநிலையும் இதுதான் அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, ஏற்கனவே 12 சீட் கேட்டு 10 சீட் கொடுத்தாங்க 21ல்.
ம்.
அதில் 5 4 5 சீட் ஜெயிச்சாங்க. இப்போ அப்பயே 20 12 வாங்கியிருக்கப்ப அது இரண்டு இலக்கு தானே அது, அது மாதிரி தான் கேட்க போகிறாங்க.
ம்.
அப்போ சீட்டுகளை அவங்க வந்து அதிகமாக அந்த முறை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது எல்லா கட்சிகளுக்கும் உள்ள ஆசை தான்.
ம்.
4 சீட்டு வாங்கின இடத்துல 10 சீட்டு வாங்கணும்னு நினைப்பாங்க, 10 சீட்டு வாங்கின இடத்துல 20 சீட் கேட்கணும்னு நினைப்பாங்க. அப்போ அதை என்ன சொல்றாரு, கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் கூட எங்கள் கட்சி தொண்டர்களுக்கும் சில ஆசைகள் இருக்குது, அதிகமான தொகுதிகளை நாங்கள் நிற்கணுன்றாரு. இதில் என்ன கூட்டணி குழப்பம் வந்துட போகுது? இது கொடுக்குறவங்க கொடுக்காம போகிறாங்கிறது கடைசி நிமிஷத்துல வரைக்கும் கூட்டணி தொடரும்.
ம்.
கடைசி நிமிஷம் பேச்சுவார்த்தை வரைக்கும் கூட்டணியில் இருப்பாங்க.
ம்.
முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி போன முறை நடந்தப்ப என்ன சொன்னார் திருமாவளவன், எங்களுக்கு சீட்டுகளில் முன்ன பின்ன குறைபாடுகள் இருந்தால் கூட நான் தேர்தலே நிற்காட்டி நான் இந்த கூட்டணியில் இருப்பேன். பாஜக கூட்டணி திமுக பாஜக அதிமுக கூட்டணியை நாங்கள் வந்து இதில் வந்து வீழ்த்துறதுக்காக ஒரு சேர்ந்த கூட்டம்ன்றார்.
ம்.
அப்படிங்கும்போது சீட்டுங்கிறது அது ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. அதை முன்ன பின்ன பேசி அதை கடைசி நேரங்களில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் உட்காந்து பேசி அதை முடிவு பண்ணிக்கிறாங்க. அப்போ இது
திரு velmuriugan ஏன் தொடர்ந்து திமுகவுக்கு எதிராகவே பிரச்சாரம் பண்றாரு? என்ன காரணம்?
இல்லை, அவர் ஒரு தன்னுடைய தனி கட்சி, நான் வந்து கூட்டணியில் இருந்தாலும் தனித்துவமாக இருக்கிறேன்னு தன்னை காமிச்சுக்கிறதுக்காக தொடர்ந்து பேசுறாரு. அதுவுமே தொடர்ந்து கூட்டணியில் அவரும் இருப்பார்.
ம்.
ஏன் இப்பயே போயிட வேண்டியதானே அவரு, இப்பயே போயிட வேண்டியதானே, ஏன் போக மாட்டேங்கிறாரு? நான் கூட்டணியில் இருக்கிறேன், தன்னை முன்னிலைப்படுத்த மாட்டேங்கிறாங்க.
இல்ல, இவ்வளவு விமர்சனத்துக்கு பிறகும் திமுக கூட்டணியில நீடிப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக நீடிப்பார், கண்டிப்பாக நீடிப்பார். அவர் தன்னை வந்து ஒரு முன்னிலை தனித்துவமாக காமிச்சுக்கிற முயற்சி பண்றார். நான் கூட்டணியில் இருந்தாலும் நாங்களும் ஒரு கட்சி.
ம்.
ஒப்பனா சொல்லணும்னா தமிழக வாழ்வுரிமை கட்சியை உங்க சரியா ஒன்றும் அங்கீகரிக்கலைங்கிற ஒரு கோபம் அவருக்கு இருக்கு.
ம்.
கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் எங்களுக்கு உள்ளான ஒரு அங்கீகாரத்தை ஒன்றும் நீங்கள் கொடுக்கலங்கிற ஒரு சில விஷயங்கள்ல கோபம் இருக்கு. அந்த கோபத்தின் வெளிப்பாடை தான் அப்பப்போ பேசுறாரு, அப்பப்போ கூப்பிட்டு சமாதானமும் பண்றாங்க.
பார்க்கலாம்.
அப்படிங்கும்போது இந்த கூட்டணி கட்சிகளுக்குள்ள இருக்கக்கூடிய சீட் பேரம்லாம் வந்து அது எல்லா கட்சியிலையும் சீட் பேரங்கள் நடக்கும். தேமுதிக என்ன நடந்துச்சு, 3 கட்சியிலையும் பேசினாங்க. ஒரு பக்கம் துரைமுருகன் வீட்டில் போய் சீட் பேசினாரு, பியூஷ் கோயல்கிட்ட வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சீட் கேட்டாரு.
பேசுறாங்க.
அதெல்லாம் வந்து கடைசி நேரங்கள் மாறுதலுக்கு உட்பட்டது. கண்டிஷன் சப்ளை மாதிரி கடைசி நேரத்தில் எந்த கட்சி யார் சீட் கொடுக்குறாங்க, யார் நோட்டு கொடுக்குறாங்க, எங்கே போகிறாங்கிறதெல்லாம் கடைசி நேரத்தில் ஒன்றும் ஒரு வருஷம் இருக்குது, 12 மாதம் இருக்குது. அப்படிங்கும்போது அப்போ முடிவு பண்ண வேண்டிய விஷயம். இந்த முறை நாங்கள் அதிகமாக சீட் கேட்போங்கிறத ஒரு கோரிக்கையாக வச்சிருக்கிறார்.
யாரு? விசிகா.
விசிகா தரப்புல இருந்து விசிகா தொண்டர்கள் எல்லா இப்போ காங்கிரஸ் கூப்பிட்டு கேளுங்க, போன முறை காட்டில் நாங்கள் 20 சீட் அதிகமாக நிற்போம் அப்படின்னு கேட்பாங்க.
ம். ஆமா.
எல்லா கட்சிகளுக்கும் உள்ள ஆசை தானே அது. அதே மாதிரி தான் தொண்டர்களுடைய ஆசை அது. நாங்கள் அதிகமான தொகுதிகளை நிற்போம்னு வன்னியரசு சொல்றாரு. இதுல என்ன தவறு என்ன இருக்கு?
மதுரையில நாளைக்கு வந்து பாஜக சார்பா குஷ்பு பேரணி நடத்த போறேன். நீங்க வந்து வேற வேற மாநிலங்கள்ல இப்ப பெண்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பெண்கள் எங்க பாதிக்கப்பட்டாலுமே நான் வந்து நிப்பேன், ஃபுட்பாலா வந்து பெண்களை நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தேசிய பெண்கள் ஆணையத்தினுடைய உறுப்பினராக இருக்காங்க. முதல்ல வந்து இப்போ இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு எங்கே போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு, ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டு இருக்கு, மக்கள் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் மன்னிப்பு கேட்கிறார். இவங்க அகில இந்திய அளவுக்கும் தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய உறுப்பினராக இருக்காரு. பிரச்சனை, நீங்கள் போராட்டத்தை வந்து அங்கேருந்துல நடைபயணத்தை தொடங்கியிருக்கணும். தமிழ்நாட்டில் இப்போ என்ன ஆகிப்போச்சு உங்களுக்கு? இப்போ எதுக்காக நீங்கள் நடைபயணம் போறீங்க? வழக்கு விசாரணை பண்ணியிருக்கிறாங்க, விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. விசாரணை முடியல, அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கலன்னா நீங்கள் நடைபயணம் பண்ணலாம். அப்போ நீங்கள் இப்போ நடத்துறது என்ன அரசியல் தானே, பொலிட்டிக்கல் ட்ராமா தானே, பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் தானே பண்ணுறீங்க.
நீதிமன்றம் சொன்னது மாதிரி உங்களுடைய நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, இது அரசியல் இல்லையா அப்படின்னு இன்னைக்கு கேட்டது மாதிரி.
நீதியரசரே நீதிமன்றத்தில் கேட்கிறாரு, இது பக்காவான ஒரு அரசியல் ஸ்டண்ட் இல்லையான்னு கேட்கிறாரு.
ம்.
இப்போ நீங்க பண்றது என்ன இருக்கு? அரசியல் ஸ்டண்ட் தானே.
ம்.
எல்லாரும் கண்ணகியா மதுரையில இருந்து கிளம்பி வாங்க, கண்ணகி எதுக்கு மாதிரி எரிச்சாங்க அப்படிங்கிறது கதை தெரியும்.
சரி.
அது அந்த மாதிரி எரிச்சு சொல்றாங்களா?
ம்.
அதாவது சமீப காலமா குஷ்பு ஓரம் கட்டி வச்சிருந்தாங்க பாஜகவில்.
ம்.
அவங்களே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் என்னை ஓரம் கட்டிட்டு இருக்காங்கன்னு. இப்போ அவருக்கு சமாதானம் பண்ணி உள்ள கொண்டு வந்திருக்காங்க திருப்பி.
ம்.
நீங்க வந்து களத்தில் இறங்கி உங்க வேலையை காட்டுங்க அப்படின்னு. அந்த வந்தவொடனே நானும் வந்து ஒரு பயணம் போறேன், ஆர்ப்பாட்டம் பண்றேன், போராட்டம் பண்றேன், பத்திரிகையாளர் சந்திக்கிறேன் அப்படின்னு தன்னை காமிச்சிக்கிறதுக்காக பரபரப்பாக இருக்கலாம். இந்த வழக்கு தான் விசாரணை நடந்துகிட்டு இருக்கே. நீதிமன்றம் கண்காணிக்குது, இதே தேசிய மகளிர் பெண்கள் ஆணையம் கண்காணிக்குது, இப்போ தமிழ்நாடு காவல்துறை வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. விசாரணை நாளுக்கு நாள் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு ஃபோனை ட்ரேசர் பண்ணியிருக்காங்க, பின்னாடி யார் இருக்காங்கிற விசாரணை போயிட்டு இருக்கு. நீங்கள் எதுக்கு நடைபயணம் போறீங்க? எதுக்கு வேஸ்ட்டாக எதுக்கு நடக்கிறீங்க? அவ்வளோ தூரம் நடந்தால் காலில் வலிக்காதா?
திரு velmuriugan ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லும்போது, இந்த வரக்கூடிய பட்ஜெட் கூட்டத்தொடர் உள்ள என்னுடைய கோரிக்கையில நிறைவேற்றணும், அப்படி இல்லை அப்படின்னா என்னுடைய பதவியை நான் ராஜினாமா பண்ணிட்டு வரக்கூடிய 2026ல திமுகவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணியை உருவாக்குவேன்னு சொல்லி ஒரு சபதம் போட்டிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க அந்த இதை?
இல்லை, அவருடைய ஆதங்கம் அது. அவர் ஏதோ சில கோரிக்கைகளை தொகுதி ரீதியாக வச்சுட்டு இருக்கிறாரு. அது சில இப்படியாவது அழுத்தம் கொடுத்து அதை நிறைவேற்ற முடியுமா அப்படின்னு பார்க்குறாரு. இது கூட்டணி கட்சிக்குள்ள கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அதை ஆளும் கட்சி சரி பண்ணணும்னு நினைக்கிறேன். அவ்வளோ சீக்கிரம் வந்து இவ்வளோ ஓப்பனாக கேட்குறாரு, அவங்க வந்து செஞ்சு கொடுக்காம இருக்க மாட்டாங்க. அதெல்லாம் பேச்சுவார்த்தையில் முடிவு பண்ணுவாங்க.
எங்களுடைய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பொறுமையாக நிதானமாக பதில் சொன்னீங்க. உங்களுடைய நேரத்தை எங்கள்கிட்ட செலவிட்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.